வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel. நம்ம சேனலில் பார்க்குறது இன்றைக்கி காலையில் நான் விற்பனை செஞ்சது தான். ஸோ நேற்றே ஒரு நண்பர் கால் பண்ணி புக் பண்ணிட்டாரு. இன்றைக்கி காலையில் தான் டெலிவரி கொடுத்தோம். எங்கன்னா நாமக்கல் டு ஈரோடு போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் அவர் வாங்கினது. நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்னாரு, ஆனால் ஈரோட்டுக்கு தான் நம்ம வச்சு விட்டோம். ஏன்னா அவர் ஈரோடு பக்கத்தில் இருக்கறனால அவர் எடுத்துக்கிறேன்ட்டார். சரி ஓகேங்கன்னு சொல்லி பஸ்ஸில் வச்சு விட்ருக்கோங்க. பஸ் டிரான்ஸ்போர்ட் வழியில் தான் நம்ம கொடுத்து விட்டோம். கரெக்டாக கண்டக்ட் நம்பர் வாங்கி நம்ம கொடுத்துருவோம். ஸோ கண்டக்டர்கிட்டையும் உங்கள் நம்பர் கொடுத்துருவோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லக்கேஜ் எடுத்துருவோம் ஏற்கனவே. அதனால் கரெக்டாக வந்து உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கான பேமெண்ட்டு நம்ம பே பண்ணி தான் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுக்க அப்படி பண்ணி கொடுக்குறோம். லாரி டிரான்ஸ்போர்ட் அல்லது நேரடி டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு இந்த மாதிரி, இல்லைன்னா ஆள் வச்சு கூட பண்ணுவோம். சுச்சுவேஷன் தகுந்தபடி பண்ணிக்கிறதுங்க. கிளிமூக்கு விசிறிவால் உங்களுக்கு சிக்ஸ் தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. திண்டுக்கல் மாவட்ட கோயில் பெருசுனாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி விலைவாசிகள் இருக்கும், பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம். Prakash Integrated Farm. நன்றி.